கோயில் வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிஷி இருக்கிறத பார்த்துட்டு பின்னாடியே போறாரு பரமே. எப்படியாச்சும் இவனை ஃபாலோ பண்ணி இவன் எதுக்கு இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போறாரு. ஆனா ஹெச் போட்டு வந்து பரமனை வந்து நம்ம ரிஷி தூக்கிறாப்புல. ஆயில வச்சு அடிச்சு வந்து ஒரு கட்ட வண்டியில வந்து கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, நைட்டு வந்து சாமி ஐயனார் வந்து வேட்டைக்கு வரும், வரும்போது குறுக்க நீ இருந்தனா கண்டிப்பா உன்னை புலிபடாம விடாதடா, இதுதான் என்னோட பிளானு, நேரடியா நான் உன்னை கொண்டினா கோர்ட்டு கேஸ்ன்னு நான் தான் மாட்டுவேன், ஸோ சாமி மேல பழிய போட்டுட்டு இந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணி போயிருவேன் அப்படின்றாரு. ரொம்ப அப்செட் ஆகுறாரு பரமையா. என்னை அவுத்து விட்றா பாடுறா, அப்ப நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்றாரு. அதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாதுடா, நீ வந்து அவ பின்னாடியே இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா என்னால அவளை நெருங்க முடியாது, எனக்கு இளமதி தான்டா முக்கியம், அதனால உன்னை காலி பண்ணா தானே எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிளான் போடுறாரு. அப்போ அந்த ஊர்க்காரங்க ஒருத்தர் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்த பாக்குறாரு. என்னாச்சு இவங்களுக்கு தேவையில்லாம வந்து மாட்டை போட்டுறதுக்கு பதிலாக மனுஷனை போட்டுட்டு நிக்கிறாங்க, அது ஐயனார் சாமி வர வழியில கண்டிப்பா இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒன்று நடக்க போகுது, இவங்களுக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காரு. இளமதி என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாம தான் கோவத்துல ஏதோ ஒரு தெரியாம ஒரு விஷயத்த பேசிட்டா அதுக்காண்டி கோச்சுக்கிட்டு போயிடுறதா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிட்ட சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. கண்மணி, தப்பு எங்க மேலதான், என் வீட்டுக்காரர் பண்ணாதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும், நீ கொஞ்சம் பொறுத்து போயிருக்கணும் இளமதி, ஆனா நீ இப்படி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. நான் கோவப்படுறது வந்து வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, பரமே எப்பயுமே இதெல்லாம் லேசா எடுத்துக்கிறோம், ஆனா இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப கோச்சிட்டு உண்மையில போயிட்டாப்புல போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. சரி, நம்ம எப்படியும் தேடி போயிடுவா. ஐயனார் சாமி வந்து கும்பிட போறாங்க. சாமி வந்து நைட்ல வந்து ஊர்வலம் போகும்போது குறுக்க யார் போனாலும் அடிபட்டுருவாங்க. இது இந்த ஊரோட ஐதீகம். ஸோ இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனா பரமனுக்கு வந்து சுத்தமா தெரியாது. அவன் பாடு குறுக்கு போயிட்டானா பிரச்சனை பெருசாயிரும். ஸோ அவனை தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா பரம இருக்கிற இடத்த வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா ஊருக்கு அவுட்டர்ல இருக்காப்ல. அதுக்கப்புறம் இளமதி கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்கிறாங்க. ரிஷி இந்த கோயிலுக்கு வந்திருந்தானே, அவன் தான் ஏதோ பரமனை பண்ணியிருக்கணும், இது எனக்கு தெரியாம போச்சு, நான் வசமா மாட்டிக்கிட்டேன், இப்ப பரமனை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து கண்மணி அன்பிட்ட சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. இந்த விஷயத்த ஏன் நீ சொல்லவே இல்லை சொல்லியிருந்தேன்னா நான் முன்னாடியே வந்து அதாவது வந்து பரமனை நம்ம பாதுகாப்பாவே நம்ம கூட வச்சிருந்துருக்கலாமே, இப்ப பாரு தனியா போய் மாட்டிக்கிட்டானே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, ரிஷி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே வந்து இளமதியும் போறாங்க. அங்க மயக்கம் தெளிஞ்சு என்ன பண்றாப்புன்னு பாத்தீங்கன்னா பரம வந்து ரொம்ப ஃபீல் பண்றாப்புல. எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு வெளில போனாதான் கண்டிப்பா நம்ம வந்து இளமதிட்ட போய் சேர முடியும், இல்லாட்டினா கண்டிப்பா வந்து இவன் வந்து என்ன பண்ணிடுவேன்னா இவன் செஞ்ச தப்பை மறைச்சிட்டு இவன் ஆட்டோமேட்டிக்கா நல்லவே மாதிரி ஊருக்குள்ள தெரிய ஆரம்பிச்சிருவேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து நாம தான் சரி பண்ணணும், நம்மளால முடியுமா அப்படின்ற அளவுக்கு முயற்சி பண்ணி பாக்குறாரு. ஆனா மற்றவங்களை எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியவே இல்லை. எல்லாருமே சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஆனா ஐயனார் சாமி ரெடியா ரொம்ப பயபக்தியா ரொம்ப ஆக்ரோஷமா வராங்க. சாமி கிளம்புற டைம் ஆச்சு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. இளமதியை வந்து நம்ம பரமனை காப்பாத்துனாங்களா, அன்பு கண்மணி சப்போர்ட் இல்லாம என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க.